இன்னைக்கு வந்து குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமா சாப்பிடுது, என் குழந்தை நல்லா படிக்குது, காலை உணவு திட்டம் அங்க முடிஞ்சிருது, மத்தியானமே என் குழந்தை அங்க சாப்பிட்டுட்டு வருது, இரவு ஒரு வேளைதான் அது நான் வயிறார சோறு போடுவேன் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸை அந்த தாய்களுக்கு கொடுக்குறாங்கல்ல. இதுதாங்க ஆயிரம் ரூபாய் பத்தி விமர்சனம் செய்யக்கூடிய இந்த அறிவிலிகளுக்கு அந்த ஆயிரம் ரூபாயோடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறது தெரியாது. அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாதவங்களுக்கு தான் ஆயிரம் ரூபாயோட மதிப்பு தெரியும்.
இதுல ம்.
ஒன்றரை கோடி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இந்த பத்தாயிரம் ரூபாய் மட்டும் இல்ல, இதை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆசை காட்டி ஓட்டு வாங்குற கூட்டம் இந்த கூட்டம். அதனால இவங்க ரேவடி அப்படின்னு தான் பேசுவாங்க. நடைமுறைப்படுத்த தெரியாதவர்கள் அப்படிதான் பேசுவாங்க. சரியா நடைமுறைப்படுத்துறவங்களுக்கு தெரியும் இதை சரியா பண்ண முடியும். இந்த இந்த ஸ்கீமோடைய பெனிஃபிட்டை பார்த்துட்டு நீங்க எப்படி இதை வந்து ஒரு சுமைன்னு சொல்றீங்க? இன்னைக்கு இத்தனை பெண்கள் வெளியில வராங்க, இன்னைக்கு இத்தனை பெண்கள் பயன்படுறாங்க, இன்னைக்கு இத்தனை பெண்கள் உயர்கல்வி முடிக்கிறாங்க, திறன் மேம்பாட்டை முடிக்கிறாங்க, ஒர்க் போர்ஸ்ல வந்து அவங்க இன்க்ளூட் ஆறாங்க. இதெல்லாம் வந்து லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸா தானங்க நம்ம பார்க்க முடியும். அப்ப இந்த ஸ்கீம்னால பெனிஃபிட்டே இல்ல அப்படின்னு சொல்றது முதல் பொய். இந்தியாவிலேயே எது சூப்பர் ஸ்டார் ஸ்டேட் அப்படின்னு கேட்டா தமிழ்நாடு சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்னு சொல்றோம். தமிழ்நாட்டுல வளர்ச்சியை காட்டக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு நீங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி டாப் டூ ஸ்பாட்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்க வந்து குஜராத்தையும் தமிழ்நாட்டையும் எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்க. குஜராத்ல வளர்ச்சி இருக்கு, ஆனா ஒருங்கிணைந்த வளர்ச்சி இருக்கு, ஆனா இல்ல. ஹியூமன் டெவலப்மெண்டல் இண்டிசஸ், மனித வள குறியீடுகளில் அது பின்தங்கி இருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வளர்ச்சியும் இருக்கு, மனித வள குறியீடுகளிலும் தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கு. பாஜக அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் நல்லா பண்ணுமே தவிர நடைமுறைப்படுத்துறதுல கோட்டை விட்டுருவாங்க. ஆனா முதல் முதலில் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் இதை நடைமுறைப்படுத்த மாநிலம் தமிழ்நாடு. அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடர்லயே அதற்கான அறிவிப்பை வெளியிட்டு அதற்காக ஒரு நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்பது முதல் பதினான்கு வயது உள்ள பெண்கள் எல்லாருக்கும் இந்த ஹெச்பிஏ வேக்சினை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுக்குது.
ம். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் ஷர்மிளா மேடம். மேடம் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இன்றைய தினம் தமிழக அரசின் சார்பில் இந்த மகளிர் உரிமை தொகை ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு ஒன்னேகால் கோடி மகளிருக்கு வந்து குடும்ப தலைவிகளுக்கு கொடுத்துட்டு வர்றாங்க. இப்போ அதை விரிவுபடுத்தும் நோக்கத்திலே பதினேழு லட்சம் மகளிருக்கு கூடுதலாக அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் என்ற அந்த உதவித்தொகை வந்து உரிமை தொகை வந்து கூட்டி தர்றாங்க. இப்போ இது வந்து தேர்தல் சமயத்துல இந்த தொகை வந்து தற்போது அறிவிக்கப்பட்டு இது நடைமுறைக்கு வருவதனால இது ஒரு அரசியலுக்காக பண்றாங்க. பாத்தீங்களா, விடுபட்ட மகளிருக்கும் எப்படியாவது கொஞ்சம் கொடுத்து ஓட்ட கவரணுங்கிறதுக்காக திமுக இப்படி பண்ணுது அப்படின்ற ஒரு விமர்சனம் எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படுது.
ம- மற்றொரு இன்னொரு பக்கம் சொல்லப்படுகிறது, பெண்களினுடைய வாக்குக்கு இந்த முறை திமுகவுக்கு தான். எப்படி பீகார்ல வந்து எப்படி கடைசி நேரத்துல பத்தாயிரம் ரூபாய் அக்கவுண்ட்ல பெண்களோட அக்கவுண்ட்ல போட்டு இருநூறுக்கு மேல ஜெயிச்சாங்களோ அந்த மாதிரி ஜெயிப்பாங்க திமுக அப்படின்ற ஒரு சொல்லப்படுது. சோ இந்த ரெண்டு விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
சி பாப்புலிஸ்ட் ஸ்கீமுக்கும் வெல்ஃபேர் ஸ்கீமுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இது வந்து ஒரு மக்கள் நலன் சார்ந்து, அதுவும் குறிப்பாக பெண்களை வந்து பொருளாதார ரீதியாக வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம். இதை வந்து அவங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அறிக்கை வாக்குறுதியிலேயே வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. ஆரம்பத்துல என்ன கேட்டாங்க, இதை ஏன் இன்னும் நடைமுறைப்படுத்தல அப்படின்னு கேட்டாங்க. நடைமுறைப்படுத்தினதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க, நீங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, ஆனா ஏன் எல்லாருக்கும் கொடுக்கல, அப்புறம் தகுதி அப்படிங்கிற ஒரு அடிப்படையை ஏன் கொண்டு வரீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வச்சாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, தேர்தலுக்காக எல்லாருக்கும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. சோ காலத்துக்கு தகுந்த மாதிரி குற்றம் சொல்பவர்கள் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இப்ப இந்த ஸ்கீம் எந்த ஒரு ஸ்கீமா இருந்தாலும் எக்கானமிஸ்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வெல்ஃபேர் ஸ்கீம் அப்படிங்கறத ரொம்ப பிளான்டா அது எந்த டார்கெட் பாப்புலேஷனுக்கு போய் சேரணும், அது உண்மையிலே யாருக்கு உபயோகமாக இருக்குமோ அந்த நபர்களுக்கு போய் சேரும் பொழுது அது ரொம்ப ஸ்ட்ரக்சர்டா பிளான்டா பண்ணும் பொழுது அதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மகளிர் உரிமை தொகை ஸ்கீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல ஒரு கோடி பதிமூன்று லட்சம் பெண்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த ஆஹ் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த ஆஹ் நிறைய அந்த கேம்ப்ஸ் நடத்துனாங்க. அது மூலமாக திரும்ப ஒரு விடுபட்டவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிரைட்டீரியா கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு லட்சம் பேர் அதுல அப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. அதுல கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் பேரை இப்ப வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்களையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வரும் காலங்கள்ல இன்னும் நீங்க திரும்ப ரீ அப்ளை பண்ணலாம், மறுபடியும் கன்சிடர் பண்ணி அதுல எவ்வளவு பேரை இன்க்ளூட் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு ஸ்கீமுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு எக்கானமி வந்து த்ரைவ் ஆகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடித்தக்கள் அடித்தட்டு மக்கள் கையில வந்து பொருளாதாரம் இருக்கணும், காசு புழங்கணும். அவங்க கையில காசு இருந்து அவங்க செலவு பண்ணாதான் அது ஒரு ஆரோக்கியமான ஒரு எக்கானமியாக இருக்கும். இப்ப குஜராத் மாடலுக்கும் தமிழ்நாடு மாடலுக்கும் அதுதான் வித்தியாசம். குஜராத்ல வந்து தொழில் வளர்ச்சி இருக்கு, அங்க வந்து ஜிஎஸ்டிபி வந்து அதிகமாக இருக்கு, பர் கேபிட்டா இன்கம் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. ஆனா அதே மாநிலத்துலதான் வறுமையும் அதிகமாக இருக்கு. அப்போ அந்த வளர்ச்சி வந்து ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பரவ பரவலான ஒரு வளர்ச்சியா இல்ல. ஆனா தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா அடித்தட்டு மக்கள் கிட்ட ஒரு ஒரு பொருளாதார கையில அவங்களுக்கு காசு புழங்குறதுனால இன்னைக்கு வந்த செய்தி சொல்றேன், ஜிஎஸ்டிபில பாத்தீங்கன்னா மற்ற மாநிலங்களில் இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் வளர்ச்சியை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஆஹ் கண்டிருக்கிறது. இது மேலும் ஒரு சாதனை, ஸ்டாலின் அரசாங்கத்துடைய இன்னொரு சாதனை அப்படின்னு கூட சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபதுல அதிமுக இருக்கும் பொழுது பதினேழு லட்சம் கோடியாக இருந்த ஜிஎஸ்டிபி இன்னைக்கு கிட்டத்தட்ட டபுள் மடங்காகி முப்பத்தி ஓரு லட்சம் கோடியை வந்து எட்டி இருக்குது. அப்ப இது ஏன் சாத்தியப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழை எளிய மக்கள் கையில நீங்க பர்ச்சேசிங் பவரை கொடுக்குறீங்க.
பெண்கள் கையில நீங்க காசை கொடுக்குறீங்க, அவங்கள பொருளாதார ரீதியாக நீங்க வலிமைப்படுத்துறீங்க, அவங்கள வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு ஒரு விடியல் பயணம் திட்டம்னு ஒண்ணு கொடுக்குறீங்க. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காதீங்க, வெளியில வாங்க. நீங்க அவங்கள மொபைல் அவங்களுடைய மொபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்றீங்க, அவங்களுக்கான காலை உணவு திட்டம் மூலமாக அவங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க உறுதி செய்றீங்க, புதுமை பெண் திட்டம் மூலமாக அவங்களுடைய கல்வியை நீங்க உறுதி செய்றீங்க. கல்வி முடிஞ்சதுக்கு அப்புறம் வேலைக்கு வரும்பொழுது அந்த பெண்களுக்கான அரசு வேலைகள்ல நாற்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. தொழில் முனைவோர்களுக்கு வந்து சுய உதவி குழுக்கள் மூலமாக நீங்க வந்து அவங்களுக்கு கடன் கொடுத்து அவங்கள தொழில் முனைவோரா மாத்துறீங்க. நான் முதல்வன் திட்டம் மூலமா இப்படி அவங்கள வந்து அவங்களுக்கான திறன் மேம்பாட்டை அதிகரிச்சு அவங்கள தகுதிப்படுத்துறீங்க. வெளியூருக்கு போய் வேலை செய்ய பெண் கூடிய பெண்கள் வந்து எங்க தங்குறது அப்படிங்கிற ஒரு அச்சம் இல்லாததுக்கு இன்னைக்கு தோழி விடுதிகள் அப்படின்னு ஒண்ணு ஏற்படுத்திருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து இது போன்ற ஸ்கீம்ஸ் வரும்பொழுது இன்னைக்கு அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்லயே அதிகமாக வேலை செய்யக்கூடிய பெண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பது சதவிகிதம் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்கள். இன்னைக்கு வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சி, இரண்டு இலக்கு பொருளாதார வளர்ச்சியை கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டு காலத்துக்கு அப்புறம் கலைஞர் ஆட்சிக்கு அப்புறம் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில நாம எட்டி இருக்கிறோம்னா அதற்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய விமன் ஒர்க் ஃபோர்ஸ். அப்போ இது மட்டும் இல்லாம எனக்கு பர்சனலா ஒரு மருத்துவரா எனக்கு பிடிச்ச சில திட்டங்களை வந்து நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆஹ் வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னால கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாங்க. அதுல நாம பார்த்தோம், முதல் தலைமுறை பட்டதாரி பெண்கள், ஏழை எளிய குடும்பத்திலிருந்து வரக்கூடிய பெண்கள் எப்படி ஐஐடியில போய் சேர்றாங்க, என்ஐடியில போய் சேர்றாங்க, வெளிநாடுகளுக்கு போறாங்க, குளோபல் பிளாட்ஃபார்ம்ல அவங்களுக்கு ஒரு பிரசன்ஸ் கிடைக்குது, வெளிநாட்டு மொழிகளை கத்துக்கிறாங்க, கை நிறைய இன்னைக்கு சம்பாதிக்கிறாங்க, அடுத்த அடுத்த கட்டத்துக்கு வந்து அவங்களுடைய குடும்பத்தை நகர்த்துறாங்க. இதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு வெல்லும் தமிழ் பெண்கள்ல வந்து நான் பார்த்த ஹைலைட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஹ் முக்கியமான சில திட்டங்கள், அதையும் நம்ம வந்து இந்த நேரத்துல வெறும் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிக்காம இதையும் நாம் பார்க்கணும். நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு திட்டம். ஒரு மருத்துவரா நான் சொல்றேன், முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கும் பொழுது அந்த குடும்பம் நிலம் குளிஞ்சு போயிடும்.
ஓ!
அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு அரசாங்கம் எல்லா செலவையும் ஏத்துக்குது அப்படிங்கும் பொழுது ஒரு உயிரை காப்பாத்துறதுங்கிறது it's a matter of few seconds தாங்க பிட்வீன் லைஃப் அண்ட் டெத். அதுக்கு இது எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அத மாதிரி மக்களை தேடி மருத்துவம் அப்படின்ற மிக சிறப்பான ஒரு திட்டம். இதை வந்து இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா மகளை தே மகளிரை தேடி மருத்துவம் அப்படின்னு பேரை மாத்தினா கூட நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா இந்த திட்டம் மூலமாக நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டரை கோடி நபர்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ஐம்பத்தாறு சதவிகிதம் பெண்கள். வீட்டுக்கு போய் அவங்களுக்கு ஹெல்த் செக்அப் பண்ணி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல தொற்று நோய்களை விட life style diseases, B P, sugar இதெல்லாம் தான் அதிகமா இருக்கு. அப்போ பெண்கள் இயல்பாகவே பெண்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கும்னா அவங்களோட ஹெல்த்தை பத்தி கவலை கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது உடம்புக்குன்னா எனக்கு டாக்டருக்கு எல்லாம் போய நேரம் இல்ல, நான் படுத்துட்டேன்னா என் குடும்பம் என்ன பண்ணுவேன், வீட்டுல யாரு சமைக்கிறது, பசங்களை யாரு ஸ்கூலுக்கு அனுப்புறது அப்படின்னு அவங்களுடைய உடல்நிலையை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் மூலமா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பெண்களை ஐடென்டிஃபை பண்ணி மாசம் மாசம் அவங்களுக்கு பிபி சுகருக்கான மருந்து எல்லாம் இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு திட்டம் என்னன்னா நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டம். கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நீங்க போய் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணீங்கன்னா பல ஆயிரங்கள் நீங்க செலவு பண்ண வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட டெஸ்ட வந்து இலவசமாக ஆஹ் உங்க நீங்க இருக்கக்கூடிய ஊர்களுக்கே வந்து, அதுவும் குறிப்பாக ஏழை எளிய மக்கள், சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய இடங்களில் இருக்கக்கூடிய மக்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு இந்த டெஸ்ட் எல்லாம் இலவசமா பண்றாங்க அப்படிங்கிறது ஆஹ் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ஒரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுடைய ஆரோக்கியத்தை உறுதி செய்யறாங்க. ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா மெட்டர்னிட்டி லீவ் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் ஒன்பது மாசமா இருந்த மெட்டர்னிட்டி லீவை பன்னெண்டு மாசமா உயர்த்தி இருக்கிறாங்க. காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் யோசிச்சு பாருங்க, மெட்டர்னிட்டி லீவுக்கு போயிட்டு அவங்க வந்தாங்கன்னா வந்ததுக்கு அப்புறம் முதல் மூன்று ஆண்டுகள் அவங்க விருப்பப்பட்ட இடத்துல அவங்க பணி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அப்போ இந்த இந்த மாதிரி விஷயங்கள் ஆஹ் நீங்க வந்து இது எல்லாம் இது எல்லாத்தையும் தாண்டி அரசியல் அதிகாரம், உள்ளாட்சி தேர்தல்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடுன்னு ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தாங்க. ஆனா அதை நடைமுறைப்படுத்தினது இந்த அரசு. இன்னைக்கு பெரிய பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் சென்னை, தாம்பரம் போன்ற இந்த மாநகராட்சிகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பெண்களை வந்து மேயரா உட்கார வச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பட்டியலின சமூகத்தை சேர்ந்த பெண்களை வந்து எம்பவர் பண்ணி கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இப்படி எத்தனையோ திட்டங்கள் நம்ம சொல்லலாம். அப்போ வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து ரொம்ப அழகா சொன்னார். ஒரு சமூகம் வந்து முன்னேறுதுன்னா அதற்கான பாராமீட்டர், அதை எப்படி நம்ம வந்து அளவு எடுக்கிறது, அளவுகோல் எப்படி பாக்குறதுன்னா அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி முன்னேறி இருக்கிறாங்க அப்படிங்கறத வச்சுதான் நாம வந்து ஒரு சமூகத்துடைய முன்னேற்றத்தை வந்து நம்ம கணக்கிட முடியும். அதே மாதிரிதான் வந்து பெரியார், தந்தை பெரியார் அவர்களும் சொன்னார், ஒரு ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய முன்னேற்றத்தை வச்சுதான் அந்த சமூகம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குங்கிறத நம்ம எடை போட முடியும். அப்படி பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒருங்கிணைந்த, அதுவும் குறிப்பாக பெண்களை மையப்படுத்தின ஒரு வளர்ச்சியை வந்து இந்த அரசு கொடுத்திருக்கு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் சொல்றேன், பெண்களுக்கான வழிபாட்டு உரிமையையும் இந்த அரசு உறுதி பண்ணியிருக்கு. இப்ப நீங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு அஹ் சட்டத்தை வந்து இவங்க கொண்டு வராங்க.
ம்.
ஆனா அனைத்து ஜாதிகளிலும் ஆண்கள் மட்டும்தானே அர்ச்சகர் ஆக முடியும். இன்னைக்கும் அப்படிப்பட்ட நிலைமை இருக்கு. அப்போ பெண்கள் கூட ஓதுவார் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த அரசு வந்து சாதிச்சு காட்டியிருக்குல்ல. அப்ப இதெல்லாம் உண்மையிலேயே வந்து வளர்ச்சிக்கான திட்டங்களா பாக்கணுமே தவிர ஒரு தேர்தலுக்காக, இப்ப தேர்தலுக்காக இவங்க ஓட்டுக்காக இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல. இன்னொரு ஒரு திட்டம் சொல்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பட்ஜெட் போது ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது இன்னைக்கு தேதியில இந்தியாவுல பெண்களுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், சர்வைக்கல் கேன்சர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் வந்து ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ். அப்போ இந்த கர்ப்பப்பை புற்றுநோயை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா அதற்கான முக்கியமான விஷயம் என்னன்னா வேக்சினேஷன். அந்த வேக்சினேஷனை ஒன்பதுல இருந்து பதினான்கு வயதுக்குள்ள அந்த வேக்சினேஷனை கொடுக்கணும்.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஸ்கீமை வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம், கவர்மெண்டே இதை செய்யணும் அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா பாஜக அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் நல்லா பண்ணுமே தவிர நடைமுறைப்படுத்துறதுல கோட்டை விட்டுருவாங்க. ஆனா முதல் முதலில் தமிழ்நா இந்தியாவிலேயே முதல் மாநிலம் இதை நடைமுறைப்படுத்த மாநிலம் தமிழ்நாடு. அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடர்லயே அதற்கான அறிவிப்பை வெளியிட்டு அதற்காக ஒரு நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்பது முதல் பதினான்கு வயது உள்ள பெண்கள் எல்லாருக்கும் இந்த ஹெச்பிஏ வேக்சினை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுக்குது.
ம்.
நீங்க பிரைவேட்ல போய் போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுங்க அந்த வேக்சினுக்கு.
ஓ!
இன்னைக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்டா அதை போடுறாங்க. ஒன்பதுல இருந்து பதினான்கு வயது இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து ஓட்டு போட போறாங்களா எலெக்ஷன்ல? இல்லையே. அப்போ அதோடைய சீரியஸ்னஸ் ஏன் அவர் உணர்றாரு? இப்பவே நம்ம வந்து இந்த ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாக்கிறோம். அதே மாதிரி காலை உணவு திட்டம், இன்னைக்கு காலை உணவு திட்டம் மூலமாக குழந்தைங்க மட்டும்தான் பயன்படுறாங்களா?
ஓகே. ம்.
குழந்தைங்களுடைய கற்றல் திறன் அதிகமாயிருக்கு, அவங்களுடைய இடைநிற்றல் குறைஞ்சிருக்கு, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பேரண்ட்ஸுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய ஒரு மென்டல் பேர்டனை வந்து அவங்க இறக்கி வச்சிருக்காங்க யோசிச்சு பாருங்களேன். காலையில வேலை செய்ய அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய பெரும்பாலான குழந்தைகளோட பெற்றோர் வந்து காலை நேரத்துல வேலைக்கு போக வேண்டிய ஒரு அவசர சூழ்நிலையில தான் இருக்கும். வேலைக்கு போற இடத்துல ஐயோ நம்ம குழந்தை சாப்பிட்டுச்சோ இல்லையோ, காலையில பட்னியா அமிச்சிட்டோமே அப்படின்னு நினைச்ச ஒவ்வொரு தாயும் படக்கூடிய வேதனையை இன்னைக்கு வந்து தொடச்சிட்டாங்கல்ல.
ம்.
இன்னைக்கு வந்து குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமா சாப்பிடுது, என் குழந்தை நல்லா படிக்குது, காலை உணவு திட்டம் அங்க முடிஞ்சிருது, மத்தியானமே என் குழந்தை அங்க சாப்பிட்டுட்டு வருது, இரவு ஒரு வேளைதான் அது நான் வயிறார சோறு போடுவேன் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸை அந்த தாய்களுக்கு கொடுக்குறாங்கல்ல. இதுதாங்க ஆயிரம் ரூபாய் பத்தி விமர்சனம் செய்யக்கூடிய இந்த அறிவிலிகளுக்கு அந்த ஆயிரம் ரூபாயோடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறது தெரியாது. அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாதவங்களுக்கு தான் ஆயிரம் ரூபாயோட மதிப்பு தெரியும்.
இதுல ம். மேம், இப்போ ஒரு ஸ்டேட் கவர்ன்மென்ட் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ குடுக்கணும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகள செய்யணும். மாற்று கருத்து இல்லை. பாஜக ரேவடி கல்ச்சர் என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைப்பார்கள். குறிப்பாக தமிழகத்தின் மீது அந்த விமர்சனம் வைப்பார்கள். பட் ஆனா அவங்களுமே இந்த மகளிர் உரிமை தொகைய வந்து அவங்க மாநிலத்திலும் இப்ப இம் இம் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள், பல மாநிலங்கள்ல வந்துருச்சு. பட் ஆனா பொருளாதார வல்லுனர்கள் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல வைக்கிறாங்க. தமிழ் தமிழ்நாட்டுல திமுக முதன்முறையாக மகளிருக்கு ஆயிரம் ரூபாய்ன்னு அனவுன்ஸ் பண்ணாங்க. அத நடைமுறைப்படுத்துனாங்க. ஆ அதுக்கு ஒரு பட்ஜெட் போட்டு இவ்ளோ ஹியூஜ் நம்பர் தான். அது வந்து போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கடன் வந்து சுமை பார்த்தோம்னா, இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருந்திருக்கிறது. இரண்டாவது தான் மகாராஷ்டிரா இருக்கு.
மகாராஷ்டிராலயும் இத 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 ஒரு முன்மாதிரியா வச்சு அவங்களும் ஓட்டுக்காக மகாராஷ்டிராவிலயும் பண்ணாங்க. கடைசியில அவங்களால சரியா சரிவர அத நிறைவேத்தக் கூட முடியல. அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது.
அதுதானேங்க ஒரு வெல்ஃபேர் ஸ்கீமை எவ்வளவு அழகா சிறப்பா பிளான் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது இதுதான் வித்தியாசம்.
ம்.
மகாராஷ்டிரால வந்து அவங்க கொண்டு வந்தது வெல்ஃபேர் ஸ்கீமா கொண்டு வரல.
ம்.
தேர்தலுக்கு முன்னால அவசர அவசரமா அனௌன்ஸ் பண்ணி ஒருத்தருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் அப்படின்ட்டு எந்த வித எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவும் இல்லாம தூக்கி அவசர அவசரமா கொடுத்தாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அதுக்கப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் ரெண்டு மாசத்துக்கு மேல அவங்களால கொடுக்க முடியல. ஏன் கொடுக்க முடியல?
ம்.
ஏன்னா திட்டமிட்டு ஒரு வெல்ஃபேர் ஸ்கீமா அவங்க இதை பண்ணல. இதை வச்சு எலெக்ஷன்ல ஓட்டு வாங்கணும் அப்படிங்கறதுதான் அவங்களுடைய குறிக்கோளா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு அப்புறம் எவ்வளவு முறைகேடுகள் வெளிச்சத்துக்கு வந்தது. இதுல எலிஜிபிள் இல்லாதவங்க நிறைய பேர் வந்து இதுல வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆண்கள் நிறைய பேர், அதுவும் குறிப்பாக பிஜேபியில் இருக்கக்கூடியவர்களே பொய்யான தகவல்களை கொடுத்து இதுல பெனிஃபிஷியஸா மாறி இருக்காங்க அப்படின்லாம் வந்து இதனால கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி இந்த அரசாங்கத்துக்கு நஷ்டம் அப்படின்லாம் சொல்லி அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேரும் நாலு லட்சம் பேரும் அந்த ஸ்கீம்ல இருந்து வெளியில தூக்குனாங்க, குறைச்சாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. அப்போ நடைமுறைப்படுத்துறதுல எவ்வளவு தெளிவா பிளான்டா இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதா? தமிழ்நாட்டுல இல்ல நிதி பற்றாக்குறை அதனால இந்த ஸ்கீமை நிறுத்துறோம்னு சொல்றாங்களா? இன்னைக்கு விரிவுபடுத்துறாங்க, இன்க்ளூட் பண்றாங்க. அப்போ அதற்கான ப்ரொவிஷனை ரொம்ப திட்டமிட்டு பிளான் பண்ணி பண்றாங்க. மகாராஷ்டிரால மட்டும் இல்ல, மத்திய பிரதேஷ்லயும் பாஜக ஆளக்கூடிய மத்திய பிரதேஷ்லயும் இதே மாதிரிதான் அவசர அவசரமா ஆயிரம் ரூபாங்கிறத ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாயா ஆஹ் உயர்த்துறோம் அப்படின்னாங்க. அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் மூவாயிரம் ரூபாயா மாத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கேயும் இதே பிரச்சனை வந்தது. நிறைய போலி பெனிஃபிஷியரிஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நீக்குனாங்க. அதுக்கப்புறம் குடுக்கறதே ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து நிறுத்தி வச்சாங்க. இதெல்லாம் அவங்க நிறைய பண்றது. பீகார்ல இப்ப நம்ம பாக்கலையா, பத்தாயிரம் ரூபாய் தூக்கி ஒன்றரை கோடி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு, இல்ல இல்ல அதை இதை மட்டும் முடிச்சிடுறேன் இதை மட்டும் முடிச்சிடுறேன்.
இல்ல மேம். இப்போ இல்ல. நீங்க வைக்கக்கூடிய வாதங்கள் ம், ம்.
ஒன்றரை கோடி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இந்த பத்தாயிரம் ரூபாய் மட்டும் இல்ல, இதை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆசை காட்டி ஓட்டு வாங்கின கூட்டம் இந்த கூட்டம். அதனால இவங்க ரேவடி அப்படின்னு தான் பேசுவாங்க. நடைமுறைப்படுத்த தெரியாதவர்கள் அப்படிதான் பேசுவாங்க.
ம்.
சரியா நடைமுறைப்படுத்துறவங்களுக்கு தெரியும் இதை சரியா பண்ண முடியும்னு. அதே மாதிரி கடன் விஷயம் நீங்க சொன்னது, அதுக்கும் நான் பதில் சொல்லிடுறேன்.
அதான் அதான் மேடம் கேட்க வந்தேன்.
இன்னைக்கு உம்
இப்போ இப்போ தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்த வ- விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் பாதாளத்தில இருக்கு. பத்து லட்சம் கோடி கடன் இருக்கு. இப்ப ஆண்டு ஒன்றுக்கு ஒரு லட்சம் கோடி நீங்க வீதம் வ- வாங்கியிருக்கீங்க. அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை விடவும் இது அதிகமான கடன் வாங்கியிருக்கிறது மா- மாநிலமாக தமிழ்நாடு உருவெடுத்திருக்கிறது என்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது அல்லவா? இப்போ பாருங்க, தூய்மை பணியாளர்கள் இன்று கூட கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சமாதிக்கு அருகில் தர்ணா போராட்டம் நடத்தினார்கள். அ போக்குவரத்து ஊழியர்களுடைய பெண்டிங் பேலன்ஸ் வந்து கொடுக்கப்படல. பழைய ஓய்வூதிய திட்டம்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகள் இருக்கு. இவ்வளவு நம்ம நம்ம வந்து சர்ப்ளஸ் பட்ஜெட் போடல. டெபிசிட் பட்ஜெட் தான் போட்டுட்டு இருக்கோம். நம்மளுடைய டெபிசிட் தான் நம்மளுடைய நிலைமையா இருக்கும் பொழுது, இது ஒரு கூடுதல் சுமையா தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது மு- இது ரொம்ப நீண்ட லாங் டெர்ம்லாம் கொண்டு போக முடியாது இந்த ஸ்கீம அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்களே.
இதை நீங்க எப்படி இந்த இந்த ஸ்கீமோடைய பெனிஃபிட்ட பார்த்துட்டு நீங்க எப்படி இதை வந்து ஒரு சுமைன்னு சொல்றீங்க? இன்னைக்கு இத்தனை பெண்கள் வெளியில வராங்க, இன்னைக்கு இத்தனை பெண்கள் பயன்படுறாங்க, இன்னைக்கு இத்தனை பெண்கள் உயர்கல்வி முடிக்கிறாங்க, திறன் மேம்பாட்டை முடிக்கிறாங்க, ஒர்க் ஃபோர்ஸ்ல வந்து அவங்க இன்க்ளூட் ஆறாங்க.
ம்.
இதனால ஸ்டேட்டோட ஜிஎஸ்டிபி அதிகரிச்சிருக்கு, ஸ்டேட்டோடைய எக்கானமி வந்து வளர்ந்திருக்கு, இரண்டு இலக்கை நம்ம டச் பண்ணிருக்கோம். இதெல்லாம் வந்து லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸா தானங்க நம்ம பார்க்க முடியும். அப்ப இந்த ஸ்கீம்னால பெனிஃபிட்டே இல்ல அப்படின்னு சொல்றது முதல் பொய்.
ம்.
இரண்டாவது, நீங்க கடன் சொல்றீங்க. வளர்ந்த மாநிலங்கள், நீங்க மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்களை எடுத்துக்கிட்டாலும் கடன் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஒன்றிய அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய அந்த இலக்குகளுக்கு உள்ளாலதான் நம்மளுடைய கடன் லிமிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா நம்மளுடைய நிதி அமைச்சர் வெளிப்படையா சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு வரக்கூடிய ரெவென்யூல ஒரு பங்கை வந்து நம்ம வந்து கடன் அடைக்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், மற்ற பங்கை நல திட்டங்களுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அதிமுக காலத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, கடனை வாங்கி பழைய கடனை அடைக்கிற வேலையை தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதனாலதான் அவங்களால அந்த கடன் சுமையை வந்து குறைக்க முடியல. இன்னைக்கு நாம அப்படி பண்ணல. அப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷனை இம்ப்ரூவ் பண்றோம், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை இம்ப்ரூவ் பண்றோம், மக்களுடைய பொருளாதார வளர்ச்சியை வந்து நம்ம உறுதி செய்யறோம். அப்ப அவங்களுக்கான ஒரு அவங்க கையில வந்து அந்த எக்கானமி, அவங்க அவங்க கையில ஒரு கேஷ் ஃப்ளோவை வந்து நம்ம ஏற்படுத்துறோம். இதெல்லாம் ஏற்படுத்திட்டு இன்னொரு பக்கம் நம்ம கடன் வாங்கி பல விஷயங்களை நம்ம செய்யறோம் அப்படின்னாலும் அதை திருப்பி செலுத்தக்கூடிய சக்தி இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு. இப்போ நம்ம வந்து அளவுக்கு மீறி கடன் வாங்கிட்டோம்னா ஒன்றிய அரசு இந்நேரத்துக்கு பிரேக்க போட்டிருக்கணுமேங்க, ஏன் போடல?
ம்.
இத்தனையும் எப்போ என்ன எந்த ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம இத்தனையும் செஞ்சுட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஒன்றிய அரசு தொடர்ந்து நம்மளை வஞ்சிச்சுட்டு இருக்கு. அதிகமா வரி கொடுக்கக்கூடிய மாநிலங்கள்ல தமிழ்நாடு ஒண்ணு. ஆனா நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறான். ஆனா உத்தரப்பிரதேஷ் ஒரு ரூபாய் கொடுத்தா அவனுக்கு மூணு ரூபாய் கொடுக்குறான், பீகாருக்கு மூணு ரூபாய் கொடுக்குறான். நம்ம நியாயமா வர வேண்டிய விஷயங்களையே நமக்கு இன்னைக்கு நிப்பாட்டி வச்சிருக்கான். மன்ரேகா திட்டத்துக்காக இன்னைக்கு போராட்டம் பண்ணி இருக்கிறாங்க டெல்லியில. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் அங்க போய் போராட்டம் பண்ணி இருக்கிறாங்க, மன்ரேகால திட்டத்துல வர வேண்டிய பாக்கியை கொடுங்கன்னு. கல்வி நிதியில வர வேண்டிய பாக்கிக்காக இன்னமும் நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம். பேரிடர் நிதிக்காக இன்னமும் நம்ம போராடி இருக்கோம், அது வரமாட்டேங்குது. இப்படி தொடர்ந்து ஒன்றிய அரசு கிட்ட மல்லு கட்டிட்டு இருக்கக்கூடிய, அதே மாதிரி ஆளுநர் மூலமாக எல்லா திட்டத்துக்கும் இங்க வந்து ஒரு கேட்டை போடக்கூடிய ஒரு ஆளுநர் வந்து உட்கார்ந்து இந்த சட்டமன்றத்தை இந்த கேபினெட்டை இயங்க விடாம அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு ஒரு ஆளுநர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவ்வளவு விஷயங்கள் ஒரு அரசால பண்ண முடியுதுன்னா, அப்ப ஒன்றிய அரசு வந்து உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுடைய நலம் விரும்பக்கூடிய ஒரு அரசாக இருந்து இந்த அரசுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா இந்த அரசு எவ்வளவு பண்ணும் யோசிச்சு பாருங்க. இதை நான் சொல்லல, எக்கனாமிக் டைம்ஸ்ல உம் ஒரு உலக அளவுல வந்த ஒரு குளோபல் பத்திரிகைகள்ல வந்து என்ன எழுதுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவிலேயே எது சூப்பர் ஸ்டார் ஸ்டேட் அப்படின்னு கேட்டா தமிழ்நாடு சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல வளர்ச்சியை காட்டக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு நீங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி டாப் டூ ஸ்பாட்ஸ்க்கு எடுத்தீங்கன்னா நீங்க வந்து குஜராத்தையும் தமிழ்நாட்டையும் எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்க. குஜராத்ல வளர்ச்சி இருக்கு, ஆனா ஒருங்கிணைந்த வளர்ச்சி இருக்கானா இல்ல. ஹியூமன் டெவலப்மெண்டல் இண்டிசஸ், மனித வள குறியீடுகளில் அது பின்தங்கி இருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வளர்ச்சியும் இருக்கு, மனித வள குறியீடுகளிலும் தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கு அப்படின்னு சொல்றான். அப்ப வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு சில கார்பரேட்ஸ் மட்டும் வளர்றது இல்லைங்க. வளர்ச்சி அடித்தட்டு மக்கள்ல இருந்து அந்த வளர்ச்சி வந்து எல்லோருக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த வளர்றதுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் ஒரு சரியான அரசாக இருக்க முடியும். அதை இந்த அரசு செய்யுது. இந்த வளர்ச்சி ஸ்லோ அண்ட் ஸ்டெடி. இந்த ஆமை முயல் கதை தான். ஆஹ் முயல் வந்து ஓடி போய் இலக்க தொட்டுருச்சு அப்படிங்கிறதுக்காக வந்து முயல் ஜெயிச்சுதான் அர்த்தம் கிடையாது. நாம வந்து ஸ்லோவா போனாலும் ரொம்ப ஸ்டெடியா போறோம் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இந்த வளர்ச்சி வந்து நம்மளால சஸ்டெயின் பண்ணக்கூடிய ஒரு வளர்ச்சியாக இருக்கு. அதனாலதான் இவ்வளவு வருஷத்துல அறுபத்தி ஏழு வருஷம் சுதந்திரம் வாங்கின டைம்ல மற்ற மாநிலங்கள் பீகார் மாதிரி தானே தமிழ்நாடும் இருந்தது, உத்தரப்பிரதேஷ் மாதிரி தானே தமிழ்நாடும் இருந்தது. இன்னைக்கு ஏன் பீகாரும் உத்தரப்பிரதேஷும் வளரல, நாம ஏன் இப்படி ஒரு வளர்ச்சியில நிக்கிறோம்? அப்போ இது ஒரு அறுபத்தி ஏழு வருஷமாக இருந்த இருபெரும் திராவிட கட்சிகள் கொண்டு வந்த வளர்ச்சி. இதுல ஏ அதிமுகவுக்கும் பங்கு இருக்கு, நான் அதை மறுக்கல. அதிமுகவுக்கும் இதுல முக்கியமான பங்கு இருக்கு. அப்போ ஒரு சஸ்டெயின்ட் ஒரு குரோத்தை வந்து ஒரு அரசு கொண்டு வருது அப்படிங்கிறத மக்கள், நீங்க எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் ரொம்ப மேலோட்டமான விமர்சனங்கள், மக்கள் இதை உணர்ந்திருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு மேடையில வந்து அவ்வளவு பெண்கள் பேசுறாங்க. இன்னைக்கு நேரு உள்விள உள்விளையாட்டு அரங்கத்துல நீங்க பாத்தீங்கல்ல, பெண்கள் கூட்டம் அல மோதுது, மேடையில வந்து பேசுறாங்க, டைரக்டா சொல்றாங்க நாங்க இதனால பெனிஃபிட் ஆயிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏழை எளிய மக்கள் வந்து வெளியில மேடையில வந்து சொல்றாங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தேன், எனக்கு மாச சம்பளம் கூட இல்ல, என் கை செலவுக்கு கூட என் கணவரை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையில நான் இருந்தேன். இன்னைக்கு வந்து நான் வந்து எனக்கு ஃபேஷன் டிசைனிங்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தது, ஆனா எப்படி படிக்கணும்னு தெரியல, ஆனா அரசு உதவியோட நான் இன்னைக்கு படிச்சுட்டு மறு மாசத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன்னு ஒரு பெண் அந்த மேடையில வந்து சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து நீங்க வந்து ரேவடி கல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அதை ஒதுக்கி தள்ளிட முடியாதுல்ல.
நிச்சயமா மேடம். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
Thank you.